Coolie படத்துக்கு வைப்பில்லை என்று கூறுவருக்கு செருப்படி பதில் கொடுத்த கல்லூரி மாணவர்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய கூலி படம் ஆல்ரெடி ஷூட்டிங் முடிச்சாச்சு, எல்லாருக்கும் தெரியும். இப்ப போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல இன்வால்வ் ஆகிறார் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஏன்னா நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க, எந்த நடிகருடைய சீனும் கட் பண்ணக்கூடாது. ஏன்னா நிறைய டைரக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா ஹீரோவை நல்லா காட்டணுன்றதுக்காக அங்கே இருக்கிற மற்ற நடிகருடைய சீன்ஸ் எல்லாம் கம்மி பண்ணுவாங்க. ஆனால் தலைவர் அதெல்லாம் கூடாது, அவங்க எந்தெந்த சீனில் நடித்தாங்களோ அது அப்படியே எல்லாமே இருக்கணும் அப்படின்னு ஆர்டர் போட்டிருக்காராம் ஸ்ட்ரிக்டா அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதுதான் தலைவருடைய பாலிசி. ஜெயிலர்லையும் பார்த்தீங்கன்னா தலைவர் போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல இப்படிதான் சொல்லியிருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எப்பவும் தலைவர் மற்ற நடிகர்கள் என்ன நடிச்சாங்களோ அதை அப்படியே வெளிக்கொண்டு வருவார். உங்களுக்கே தெரியும் நீலாம்பரி கேரக்டர் எவ்வளோ பெரிய கேரக்டர் அப்படின்னு. தலைவரே தூக்கி சாப்பிட்ற கேரக்டர் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதையே தூக்கி சாப்பிட்டாரு. அப்படி ஒரு அற்புதம் அதிசயம் நடத்துவார். எல்லாரும் எப்படி நடிக்கிறாங்களோ நடிக்கட்டும் அப்படியே விட்டுடுவார். ஆனா அவரு வரும்போது அப்படியே எல்லாத்தையும் மாத்திடுவார். அதான் அவருடைய மேஜிக். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் திரையில வந்தாலே அவர் மேஜிக் தான். ஆனா இங்க இருக்கிற சில கோல்டு காயின் ட்ராக்கர்ஸ்கள் அவருடைய வசூலை மேஜிக் பண்ணுவாங்க. இதுதான் அவங்களுடைய கைவண்ண கலையா இருக்கு. ஆனா எது எப்படியோ உண்மை ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உண்மை ஒரு நாள் வெளியே வந்துடும், மக்கள் தெரிய வந்துருச்சு. இப்போ மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிய வந்துருச்சு யார் எப்படியாப்பட்டவர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தலைவர் எப்போதும் நல்லவர், உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர், மகான் கடவுள் அப்படின்றது மக்களுக்கு கூடிய விரைவில் தெரிஞ்சிடும். இப்ப நல்லவர் உண்மையை பேசுவார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவன்களுக்கும் தெரியும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நல்லவர், உண்மையை பேசக்கூடியவர், மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர், யாருக்கும் மனதளவுல கூட தீங்கு நினைக்காத ஒரு மனிதர் இருக்கார் அப்படின்னாக்கா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். தன்னுடைய விரோதி எனிமி அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மகான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அவருடைய படத்துக்கு ஹைப் இல்லைன்னா சிரிப்பா தான் இருக்கு. இந்த மாரி காமெடிகளை பண்ணிட்டு இருக்கிற இந்த தற்கூரிங்களுக்கு நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு விழா எடுத்திருக்காங்க. அந்த விழாவில் தலைவருடைய பாடலை போட்டு சும்மா மிரட்டலா மிரட்டி இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, தயாரிப்பாளருக்கு ஒரு ரூபாய் செலவு இல்லாம ப்ரொமோஷனும் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து அனைத்து காலேஜ் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்றாங்க, ஃப்ளஷ் மோப் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா மாணவ மாணவிகளும் கலந்துக்கிட்டு தலைவருடைய அந்த சிக்குடு வைப்புக்கு இன்னமும் அந்த சிக்குடு வைப் அடங்கலை அப்படின்னு தான் சொல்லலாம். படம் அடுத்த படம் வர வரைக்கும் இந்த சிக்குடு வைப் அடங்காது. உங்களுக்கே தெரியும் மனசுலாயோ எப்படியெல்லாம் பட்டையை கிளப்பிச்சு அப்படின்னு. அது ஃபங்க்ஷனை ஒரு ஃபங்க்ஷன் சாங்காவே கொண்டாடினாங்க. இப்போ சிக்குடு வைப் வந்து காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு சாங்காவே கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நிறைய காலேஜ் ஃபங்க்ஷனில் உங்களுக்கு வீடியோ நான் போட்டிருப்பேன். இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே புரியும். முழு வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷன் நினைக்கிறேன், பாருங்கள். ஏன்னா அதில் மியூசிக்லாம் வருது, அதனால் அதை நம்ம போடக்கூடாது. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ கிளிப் உங்களுக்காக. பார்த்தீங்களா நண்பர்களே, ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் சன் பிக்சருக்கு ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த மாணவ மாணவிகள். இவங்களுக்கு தலைவரின் வாய்மையை வெல்லும் சேனல் சார்பாக நன்றியினையும் வாழ்த்துக்களையும் கூறுவதோடு, இவங்க இளைஞர்கள் ஓகேங்களா. ஆனால் இங்கே இருக்கிற குட்டீஸ்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தலைவருடைய பழைய பாடல்களுக்கு நடனமாடி தன்னுடைய சந்தோஷத்தை தெரிவிச்சிருக்காங்க. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இது உங்களுக்காக. பட்டுக்கோட்டை அம்மாலே பார்த்து புட்டான் நம்மாலே அந்த பாடலுக்கு நடனமாடி கலக்கிட்டு இருக்காங்க இந்த கியூட்டி. செம்ம கியூட்டா இருக்கு. நீங்க முழு வீடியோ பார்க்கணும்னா அதையும் நான் வேணா டிஸ்கிரிப்ஷன் நினைக்கிற பாருங்க. இப்ப இருக்கிற சின்ன குழந்தைகள்லாம் தலைவரை எப்படி கொண்டாடுறாங்க பாத்தீங்களா? இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு வீடியோவும் நான் சமூக வலைதளம் பார்த்தேன். ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. அருமையா தலைவர் போல ஆடிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இவங்கெல்லாம் இது மாதிரி பண்றாங்க அப்படின்னு பார்க்கல, அவ்வளோ உயிரா இருக்கிறாங்க தலைவர் மேல. தலைவருடைய அந்த திரையில வரப்போல அவரை பார்த்து அப்படி ரசித்து ஒரு ஒரு அணு அணுவா தலைவர் போலவே அவங்க நடனமாடும் அந்த காட்சி என்னை மிகவும் பிரமிக்க வச்சுது. அதை உங்ககிட்ட பகிர்ந்துதான் இந்த வீடியோ. பாருங்க பாருங்களேன், அப்படியே தலைவர் போல அச்சசலா பண்றாங்கப்பா. உண்மையிலுமே அவ்வளவு மிரட்டலா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாடல் என்ன பாடல் என்ன படம் அப்படின்றத நீங்க தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு குழு கொடுக்குறேன். இதுல superstar_rajinikanth அவர்களும் இளைய திலகம் பிரபு அவர்களும் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. கண்டிப்பா இது என்ன படம் என்ன பாடல் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, கூலி படத்துக்கு நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. கூலி படத்துக்கு வைப்பு இல்லை அப்படின்னு சொல்ற அந்த தற்குறிகளுக்கு நீங்க கொடுக்கிற ஒரு பதிலடியா இருக்கும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.